இவ போகும்போது இங்க இருக்கு ஒரு சொசைட்டியை கொடுக்கலாமே, அங்க இருக்கு இந்த கிராமங்களுக்குள்ள சொசைட்டி இல்லையா? பக்கத்துல பக்கங்கள்ல இல்லையா? அயல் கிராம.
அதை மூடி கட்டாயம் போடணும்.
சார் சார் எனக்கு ஒரு உதவி செய்யணும் தம்பி. என்னன்னு சொன்னா இப்ப என்னன்னு சொன்னா எடுக்கிறேன். அப்ப சார் டேப் இருக்குது, இதுக்குள்ள இடம் இருக்கு, ரூலர் இருக்குல்ல, என்னன்னு சொல்லி லாபம் இந்த கம்பி ஏன் அப்படி சொல்றேன்? அதுக்குள்ளேயும் ஒரு சுத்தமாக தான் இருக்கு.
ஃபுல்லா செய்யல,
ஃபுல்லாண்டே
ஃபுல்லா இல்ல. அந்த அந்த கொஞ்சம் அங்கால உயரம் மட்டும் மட்டும் நிக்குது, இங்கதான் கூட உயரம் நிக்குது.
இல்ல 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 அது அங்க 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 ஃபுல்லா அந்த நெட் மட்டும் செய்யணுமே. அங்க அங்க ஓ எடுக்கணுமே அங்க மட்டும்.
ஓ, அந்த அந்த அது வரைக்கும் அந்த வ- வண்டி நிக்குது, அது வரைக்கும் எடுக்கணுமோ?
அப்ப இது என்னென்ன நம்புறது?
வணக்கம். நான் வந்து கரவெட்டி பிரதேச சபையினுடைய உறுப்பினராக கடமையாற்றி வருகின்றேன். இது வந்து சந்திரவளவு கலியகந்தன் கோயிலுக்கு முன்னுக்குள்ள ஒரு வீதி. சந்திரவளவு வலது பக்கம் போற இந்த வீதி வந்து கடந்த காலங்களில் வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதேச கரவெட்டி பிரதேச சபையால புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அதாவது கம்பிகளோட கம்பி கம்பிகளோட சேர்ந்த புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இங்கிருந்து நூறு மீட்டர் அங்க பாருங்க, இதுல இருந்து அங்க நூறு மீட்டர் அங்க நூறு நூறு மீட்டர் தூரம் வந்து தண்ணி இந்த தண்ணி தேங்கி நிக்குது.
தேங்கி நிக்குது.
இதன் காரணத்தினால இதன் காரணத்தால இங்க வந்து கலிய சந்தியில இருந்து கொடிகாமம் போற ரோட்டுல வந்து வீதியில வந்து ஆர்டிஏ ரோட், இந்த ஆர்டிஏ ரோட் அங்க இருந்து ஒரு வெள்ள வாய்க்கால் இருக்குது.
ஆடிய
அதுக்குள்ள கிட்டத்தட்ட நூறு குடும்பங்கள் வாழினம். அந்த நூறு குடும்பங்கள் வந்து மழை காலங்கள்ல இனி இல்லைன்ற துன்பங்கள் படியினம். அதன் காரணத்தினால இந்த இடத்தை சேர்ந்த தம்பி விமல் வந்து என்னோட தொடர்பு கொண்டார். அவற்றை வேண்டுகோளுக்காம நான் அதை நேரில் போய் சந்தி பார்வையிட்டு உண்மையிலேயே அவர்கள் நல்லா துன்பப்படினம் என்றதை அறிஞ்சு இந்த ஆர்டிஏ வந்து வெள்ள வாய்க்காலில் இருந்து வர்ற அந்த தண்ணியை கொண்டு வந்து இதுல விடுறதுக்கு வந்து இதுல போக் போட்டு போட்டு வச்சிருக்கணும். ஆனாலும் பிரதேச சபை கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போடப்பட்ட இந்த கான், அதாவது வந்து இந்த ஜூ ரெயின் வந்து தண்ணி வளமையாக இங்கே இருந்து அந்த பக்கம் ஃப்ளோ பண்ற ஃப்ளோ பண்ற தண்ணி அங்கே இருந்து இங்க தண்ணியை ஃப்ளோ பண்ணக்கூடிய அளவுல அவை அவர்களுடைய கட்டுமானத்தை அவர்கள் கட்டியிருந்தார்கள். எனினும் இனிவரும் காலங்கள் மழை காலம் என்றதுனால நான் இதை வந்து எங்களுடைய தவிசாளரின் கவனத்துக்கு கொண்டு வந்து இதை உடனடியாக நிர்மாணம் செய்ய வேணும் உடைச்சி என்று சொல்லி இந்த மக்களுடைய இந்த அங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இந்த இதை நாங்கள் உடனடியாக இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். எனினும் இங்கு வந்து இந்த வேலை திட்டங்கள் திருப்பியும் வந்து ஒரு நூறு மீட்டர் நீளமான இந்த வேலை திட்டங்கள் கிட்டத்தட்ட அல்ல அண்ணலாக எழுபத்தஞ்சு மீட்டர் சாரி அண்ணலாக எழுபத்தஞ்சு மீட்டர் என்று சொல்லுறார்.
நூறு அடி.
அப்ப நான் நேற்றைய வந்து பார்வையிட்ட போது இங்கே கம்பிகள் வளைக்கப்பட்டது வந்து சரியாக பிழையாகவும், அடுத்தது வந்து இது இந்த ஸ்பேஸ் வித் வந்து அகலம் குறைவாகவும் காணப்படுகின்றது. இதுக்கு போம்போக் செய்யக்கூடிய அளவுல ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் கூடி இல்லை. அப்ப இந்த மக்கள் தொடர்ந்து இவர்கள் இப்படியான இன்னல்களையும் இப்படியான மழை காலங்கள்ல இப்ப துன்பங்களையும் அனுபவிக்கிறதுக்காண்டி வேண்டும் என்று செய்யப்படுகின்றதோ என்று ஐயப்பாடு கூடி எமக்கு எழுகின்றது. உண்மையிலேயே இதற்கு உடனடியான நிவாரணம் வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், இந்த ஜூரையும் கூடி இவ வளைச்சிருக்கணும். ஆனா இங்க இருந்து நாங்கள் இந்த டேப்பை விட்டு நாங்கள் இங்கே பார்த்தால் கிட்டத்தட்ட ஒன்று தசம் நாலு மீட்டர், ஒன்று தசம் நாலு மீட்டருக்கு இந்த ஜூ ரயிலின் ஹைட் பெறணும், ரெண்டு பக்கம் ஹைட்டும் பெறணும். ஆனால் இங்க கீழே பதிவு செய்யப்பட்டது கிட்டத்தட்ட டூ ஃபீட் அறுநூறு, சரியா, நோட் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் மட்டுமே இவர்களால ஜூரைன் வளைக்கப்பட்டிருக்குது. தயவு செய்து இந்த இப்படியான வேலைகள் எதிர்வரும் காலங்கள்ல செய்யக்கூடாது என்றும் தொடர்ந்தும் இவ்வாறான பிரச்சனைகளை கரவெட்டி பிரதேச சபை செய்து வருகின்றது, மன மனவேதனையை தருகின்றது என்பதனையும் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பணி மக்கள் பணியாக தொடர வேண்டும் என்றது எமது கருத்து.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்ப இதுல வந்து நிக்கிறீங்க, கௌரவ உறுப்பினர்கள் நிக்கிறேன். நீங்க ஊரை வேற முறையில இது என்னக்காண்டி இந்த ஒரு சம்பவம்?
இது வந்து என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ரெண்டாயிரத்தி ஏழுல இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னம் இதோட வெள்ள வாய்க்கால் போக்கு ஒன்று அமைக்க அமைச்சிருந்தது. அதால நெக்கோட் நிறுவனம் மூலமாக தான் தண்ணி வெளியேற்றப்பட்டது. அதாவது சரியான டீப் லெவலோட அந்த தண்ணி வெளியேற்றப்பட்டது. இங்க நுணுவில் வயல் வேளா விழுந்து இங்கே தொண்டமார் கடல் பகுதியாக அந்த தண்ணி வெளியேறுறது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த வெள்ள வாய்க்கால் கொங்கிரீட் பாலமாக அமைக்கப்பட்டது. ஆனால் அமைக்கப்பட்ட அந்த வேலை வந்து ஃபெயிலியரான ஒரு வேலை. கிட்டத்தட்ட வந்து மூன்று அடி ஆழ்வத்தில அந்த போக் தா தாக்கப்பட்டிருந்தது. அதுதான் சரியான டீப் லெவல். ஆனால் இது நெல்லியடி பிரதேச சபையால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கான்கிரீட் ரோட் போடப்படையக்குள்ள நான் அங்கிருந்த டிஓவுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், நீங்கள் மூன்று அடி ஆழ்வத்தில் இருக்கிற போக் இருக்கக்குள்ள நீங்கள் ரெண்டு அடிக்கு மேலே நீங்கள் போக் அமைக்கிறீங்களோ, ஒன்று அடி கீழே இன்னும் ஆழம் இருக்குது, இது பிழையான வேலை திட்டம் என்று நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான் ஒரு மெம்பர்ஸா இருக்கேக்குள்ள, அதாவது வந்து பிரதேச மெம்பர்ஸ் இல்ல கட்சி உறுப்பினராக இருக்கக்குள்ள நான் இதை இது முன்மொழிஞ்சினான். முன்மொழியக்குள்ள அவர் சொன்ன அந்த DO சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், நாங்க அங்க அங்க வெள்ள வாய்க்கால்ல இருந்து, அதாவது ஆட்டுப்பட்டி கிராமத்திலிருந்து வார தண்ணி அடிச்சு மேகி ஏறும் என்ற அதுக்கு நான் சொன்னேன், கடல்ல இருந்து தண்ணி வாய்க்கால் திறந்து அமைக்க இல்லை, இது வந்து வெள்ள வாய்க்கால் வடிகட்டி அமைச்சு போறதுக்கு தான் அந்த வாய்க்கால் அமைச்சு கிடக்குது. அப்ப நீங்கள் இதை பிழைய நீங்க இந்த வேலை திட்டத்தை நீங்கள் பிழையா செயல்படுத்தினீங்கன்னு சொன்னா இந்த வேலை திட்டம் சரியான முறையில நிறைவேற்றம் செய்யப்படாது. அதுக்கு பிறகு நாலு வருஷமாக வெள்ள வாய்க்கால் சரியான பாதிப்படைஞ்சு கிட்டத்தட்ட எங்கண்ட இப்படி ஒரு அஞ்சு முழத்துக்கு மேல தண்ணி ஆட்டுப்பட்டிக்க நிக்கிறது. அப்ப அந்த தண்ணி வந்து இப்ப மூன்று வருஷமா தானா வத்தி போகுமே தவிர வெள்ள வாய்க்கால ஓட்டமே குறைவு. அதாவது மீறி பாயிற தண்ணி போகுமே தவிர கிட்டத்தட்ட ரெண்டு அடி ரெண்டு அடி தண்ணி மழமையா நிற்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை மாசத்துக்கு மேல தண்ணி ஆட்டுப்பட்டிக்க நிக்கிறது. ஸ்கூல் பிள்ளைகள், வேலைக்கு போறவ, டீச்சர்ஸ் மாதிரி உத்தியோகம் யாருமே அந்த ரோட்டை யூஸ் பண்றது என்ன சொன்னா போகவே இல்லாது, அந்த பைக்லயே போகலாது. ஏன்னா அங்க பிளக்குக்கெல்லாம் தண்ணி ஏறிடும். அப்ப இந்த பிரச்சனையை நாங்க நெல்லியடி பிரேசவைக்கு அறிவிச்சு தவிசாளர், அதாவது வந்து தவிசாளர் இல்லை, நெல்லியடி பிரஸ் செயலாளரோட அறிவிச்சு நான் நெல்லியடி போலீஸில் ஒரு இங்கவாரி அவரோட முறைப்பாடு கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கும் செயலாளருக்கும் விசாரணை நடத்தப்பட்ட பிற்புறம் தான் நெல்லியடி பிரதேச செயலாளத்தால் ஒரு ஒரு சொசைட்டி ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கையில அஜந்தன் அவரை வந்து எம்பிபி இப்போ உறுப்பினராக இருக்கிற அவரோட நான் தொடர்பு கொண்டு அவர் எங்களை நேரடியாக அந்த பாலத்தை பார்வையிட்டு நெல்லியடி நெல்லியடி பிரதேச செயலகத்துல ஒரு சொசைட்டி ஒரு மீட்டிங்ல அவர் இதை முன் வச்சவர். இந்த ஆட்டுப்பட்டி வெள்ள வாய்க்கால் ஏன் இவ்வளவு காலம் விழுவாடுது, இந்த வாய்க்கால் ஏன் செய்ய அமைக்கப்பட பின்தங்குன்னு சொல்லி முன்மொழிஞ்சு அவர் அதை போஸ்ட் பண்ணதுக்கு பிற்புறம் தான் இந்த கட்டுமானம் வரப்பட்டது. அந்த கட்டுமானமும் சரியான ஒரு பிழையாகத்தான் செயல்பட்டது. அதன் ஊடாகத்தான் அவர் இந்த பாலத்தை வந்து பார்வையிட்டவர். அதாவது வந்து மூன்று அடி ஆழ்வத்துல இருக்கிற ஒரு வெள்ள வாய்க்கால ரெண்டு அடி ஆழ்வத்துல கம்பியை போட்டு மீதி ஒன்றரை அடிக்கு மேல நிக்கிற கம்பி, அதாவது வந்து எப்படி சொல்றேன்னு சொன்னா ஜாயிண்ட், அதாவது வந்து தொடர்ச்சியான பானா வளைக்காம அதை வந்து ஜாயிண்ட் பானா வச்சு தான் அதை அதை செய்யப்பட போயின. அது காலப்போக்கில் வந்து ஒரு டிப்பர் ஒரு வாகனங்கள் இந்த பாதைக்கு போகுமா இருந்தால், அதாவது மழை நேரத்துல கேன் நெறிவுத்தன்மை இருக்குமா இருந்தால் அவ்வளவு பிரியும். ரெண்டாவது அதுக்குரிய பிளமான ஒரு கட்டுமானம் இல்லை. எங்களுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால் பானா வந்து ஒரே கம்பியிலே வர வேணும். பானா வந்து சரியா ஒரே கம்பியில வந்தாதான் அந்த கொங்கிரீட் பாலம் வந்து வலுவின பிளமா இருக்கும். இது வந்து கட்டத்து கிட்டத்தட்ட மூன்றாம் தடவை வரல. முதல் போக் தாக்கப்பட்டு மிதத்தியாச்சு, பேருந்து இது ரெண்டாம் தரம் கொங்கிரீட் பாலம் உடைக்கப்பட்டு செய்யப்பட்டு இது மூன்றாம் தரமான வேலை. இனியும் நாங்கள் இந்த வேலையை நாங்கள் ஃபெயிலியர் ஆகி இதை விட்டோம், இங்க இருக்க மக்களாகிய நாங்கள் இந்த வேலையை நாங்கள் இப்படியே விடுவோமா இருந்தால் இந்த வேலைக்கு பிறகு எந்த எந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு முடிவு தர போறது இல்லை. செய்யற வேலையை சரியா செய்ய வேணும். ஏன்னா கவர்மெண்ட் சரியா உங்களுக்கு இப்ப டெக்னாலஜி இன்ஜினியர் இருக்கிறார், பிரதேச செயலகத்தில் இருக்கிற ஆடியர், எல்லாரும் எல்லாரும் நின்று இந்த இந்த போக்கை சரியான முறையில செயல்பட்டு செய்திடும்படி கேட்டுக்கோம். இல்லையோ மக்களாகிய நாங்கள் இந்த வேலை திட்டத்தை நிப்பாட்டுவோம். இல்ல சரியான முடிவு எங்களுக்கு தேவை.
இது சம்பந்தம் வேற என்ன நடவடிக்கை தவிசாளரோட கதைச்சினீங்களா? இப்ப
நாங்க இது அதாவது வந்து இந்த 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 பாலம் புலியான விஷயத்தை நாங்க இதுவரைக்கும் தவிசாளருக்கு தெரியப்படுத்தல. ஆனால் எங்களுடைய எங்களோட இந்த கட்சி எம்பிபி கட்சி உறுப்பினர் எங்களுடைய அஜெண்டா அவர் தவிசாளருக்கு இதை தெரியப்படுத்தி அவரோட கான்டாக்ட்ல நேரடியாக செயல்பட்டிருக்கிறார். ஆனால் அது ஊடாக அவர் அவருக்கு ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். நேற்று இந்த பிரச்சனையை பார்த்து இன்றைக்கு காலை மார்னிங் வரைக்கும் தான் நைட் அவர் கால் பண்ணவர். நானும் இங்க இருக்கிற இங்க சார் அதாவது வந்து இங்க இருக்கிற வட்டார மெம்பர்ஸ், அதாவது தமிழரசு கட்சியில இருக்கிற வட்டார மெம்பர்ஸுக்கு கண்ணன் அவர் கண்ணன் அவர்களுக்கும் நான் அறிவிக்கப்பட்டது. அவர் வந்து இது பார்வையிட இன்று வரை காலையில இருந்து இச்சமயம் இன்னும் வரவில்லை, வந்தவர் பார்வையிடவில்லை. ஆனா அவர் இப்ப எம்பிபில இருக்கிறவர் வந்து இங்க வந்து இந்த பிரச்சனை வந்து முன்மொழிஞ்சு தப்பனை வந்து இந்த பிரச்சனை வந்துட்டார். ஆனா அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து சமம் அளிக்கவில்லை. இதுவரைக்கும் வந்து இந்த பாலம் வந்து திரும்பவும் இப்படியான நிலைமைக்கு வர்ற அளவுக்கு நாங்க விட போறதும் இல்லை. ஏன்னா இது ஃபெயிலியர், திரும்ப திரும்ப ஃபெயிலியரா ஃபெயிலியரா என்னது என்ன சமூக பிரச்சனை சொல்லுங்க. ஏன் எங்களுக்கு அறிவு இல்லையா? நாங்களும் எங்களுக்கும் தெரியும் ஒரு போக்குல இப்படி கம்பியை நீங்க துண்டு துண்டா பட்டி போட்டீங்கன்னா அது நெருங்கும் உடையும் சொல்லி. என்ன மற்ற இடங்கள்ல சரியான வேலை திட்டம் சரியா செய்த இந்த இந்த கிராமத்தை மாத்திரம் இப்படி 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 கொண்டு வரீங்க துண்டு துண்டா. ஆ இது அடுத்த இன்னும் ஒரு நேரத்துல வந்து இந்த போக்கை நாங்க உடைக்க போறது இல்லை.
இன்னொருத்தர் வந்தா நாலாயிரம் கட்டம் பாலங்கள்.
இந்த போக்கை வந்து நாங்க உடைக்க போறதோ இல்லாட்டி இதை வந்து நாங்க இனி பழுதா செய்யற வேலையை சரியான முறையில இருந்தப்பட்டது, உடைக்கப்பட்டது.
ஏற்கனவே இதே மாதிரி தான் முதலும் செய்யப்பட்டு உடைக்கப்பட்டது.
அதாவது வந்து உடைக்கப்ப
அது அதோட நிதி யார் தர்றது?
மக்கள் வரிப்பணம் அந்த நிதி யார் தாரது?
இப்ப இப்ப கிட்டத்தட்ட வந்து ஆட்டுப்பட்டிக்கு வந்து வார தண்ணி வந்து ஒரு கிராமத்து தண்ணி இல்லை. கிட்டத்தட்ட வந்து வள்ளியானந்தம், தாமரக்குளம், அங்கால வெள்ளிங்க தோட்டம், இங்கால குடவத்தை, இப்படியான கிட்டத்தட்ட அஞ்சு ஏரியா ஆறு ஏரியா தண்ணி எல்லா தண்ணியும் ஒட்டுமொத்தமாக ஆட்டுப்பட்டிக்கு விழுந்துதான் அந்த ஆட்டுப்பட்டி ஊடாக இந்த வாய்க்கால் தண்ணி நுணுவில் வாய்க்காலுக்கு வெளியேற்றப்படுகிறது. ஆனா அதை கூட சரியான முறையில வாய்க்காலை செய்து நாங்க நான் சாப்பாடு கேட்கிறோமா, அரிசி கேட்கிறோமா, பருப்பு கேட்கிறோமா, சீனி கேட்கிறோம், அத்தியாவசிய பொருள் எதுவுமே நான் கேட்கவில்லை. எங்களுடைய மழை நேரங்கள்ல எங்களுடைய கிராமங்களுக்கு உள்ளூர தண்ணியை கொஞ்சம், அதாவது வந்து அஞ்சு நாலு அடி தண்ணி நிக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அடி தண்ணி நின்னாலும் பரவாயில்லை, நாங்க நடந்து போவோம், பிள்ளைகளை உருட்டி கொண்டு நம்ம சைக்கிள் ஏறி. ஆனால் ரெண்டரை அடி தண்ணிக்கு மேல நின்றா நாங்க போகல. ஆனா அதே சமயத்துல ஒரு அரசாங்க ஜோப்ல, அதாவது அரசாங்க ஜோப்ல இருக்கிற ஒரு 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 எம்பியா இருந்தாலும் ஒரு மினிஸ்டர் இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்ககிட்ட ரோட்டை காப்பாற்றி அடிச்சு அந்த இடங்களை டொப்பா லைட்டா இருந்தது என்ன வந்து சைடா சேல் பண்ணினேன்.
ஆனால் மன்னிக்கவும் தம்பி, இந்த விஷயம் ரீதியாக எனக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணி ஒன் ஓ டூ டேக்குள்ள வந்து எம்பி வந்து பார்த்தவர்.
ஓ வந்து பார்த்தவர் எம்பிபில இருந்து வந்து பார்த்தது, மாற்றம் இல்ல, மூணு நாளைக்குள்ள வந்து பார்த்தவர்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? போட்டு நாங்கள் எங்களுடைய நான் உடனடியா நான் உங்களுக்கு தந்த வாக்குறுதியின்படி நாங்கள் செய்தோமா செய்யலையோ?
நிறைவேற்றம் செய்த நீங்க செய்த நீங்கள் செய்த நீங்கள் ஓமோ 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 மா அதுதான் நான் சொல்றேன் சார்.
மூன்று நாள்ல வந்து செய்தோம்.
இப்ப நீங்கள் வந்தபடியே தான் இந்த இந்த இது வந்து இப்ப முன்மொழிஞ்சு இந்த வேலை திட்டம் இப்ப சரியா இப்ப கூட இது இந்த வேலை வந்து இப்ப நெல்லியடி பிரேசா வந்து ஏதோ ஒரு வழியை ஓட்டு மாட்டி செய்திருக்கும்.
ஓ
ஆனா நீங்கள் வந்து இதுக்கு போஸ்ட் பண்ணி இது இது புல எங்க என்னன்னா சார், இதுன்ற சில விஷயங்கள் வந்து இப்ப எங்களுக்கு அவங்க இப்ப கம்பி ஜாயிண்ட் அடிச்சு போட்டு போட்டா பிரச்சனை இல்லை, இதால பெறமாட்டோம். ஆனா அவங்க சொல்லலாம், ஆனா எங்களுக்கு நாங்களும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இதுல சரி புல வந்து நீங்கள் எங்களுக்கு சரியான பாயிண்ட், அதாவது இப்படித்தான் நடக்கும், இது அந்த புல இப்படித்தான் இருக்குது, இந்த வேலை ஃபெயிலியர், இதை இப்ப நீங்க விட்டீங்கன்னு சொன்னா உதால இந்த இடம் திரும்பவும் இப்படியான ஒரு பாதிப்பு வரும் என்ற ரீதியில நீங்க சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய. ஆனால் சொல்லுங்க.
அது அது உங்களுடைய கருத்து சரி. அதே நேரத்துல என்ன ஒன்று முக்கியமான ஒரு எனது வேண்டுகோள் என்னன்னு சொல்லி சொன்னா, இதுல நீ உங்களுக்கு தெரியும், இதுல வந்து கம்பி மட்டும் இல்ல, இந்த கம்பி போடுவதற்கு முன்னம் தொழில்நுட்ப உத்தியோகத்தர், பிரதேச சபையினுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் களத்தை வந்து பார்வையிட்டு இந்த ஸ்கிரீட் கொங்கிரீட் போடுவதற்கு முன்னம் இந்த வெட்டப்பட்ட ஸ்பேசுகள் உயரங்கள் சரியானதை செக் பண்ணவனும் உண்டு. என்ன பொறுத்தவரையில் எந்த விதமான பிரதேச சபையினால எந்த விதமான கள விஜயமும் மேற்கொள்ளாமல் இந்த ஸ்கிரீட் கொங்கிரீட் போட்டப்பட்டு இங்க கம்பியை வந்து பிளேஸ் பண்ணி இருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால் சரியான அகலத்துல இந்த இது வெட்டுப்படையில ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் ஒன்றது இருக்கும். இந்த கீழே உங்களுக்கு அதை காட்டினா தெரியும், மக்களுக்கு நல்லா விளங்கி கொள்ளும். ஒரு அதாவது வந்து ஒரு ஃபோம் ஒர்க், அதாவது சட்டரிங் வேலையை செய்யக்கூடிய ஃபோம், அந்த பலகையை ரக்கிறதுக்குரிய ஸ்பேஸ் கூடி இங்க இல்லை. இந்த பாருங்க, இந்த இதுல எல்லாம் இந்த பலகையில ரக்கிறது கூடியான ஸ்பேஸ் கூடி இல்லை. இப்படியான கட்டத்துல மீண்டும் மீண்டும் எமது கிராமத்து பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் மீண்டும் சீண்டுவது வந்து எமக்கு கவலை அளிக்கிறதுன்றதை இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
இப்போ சாதாரணமா ஒரு ஒரு இந்த கான்ட்ராக்ட் எடுத்த ஒரு வந்து என்னென்ற அப்படி இல்லை, அவருடைய இது வந்து இது கான்ட்ராக்ட் எடுக்கிறவர் வந்து சார்
ஒரு ஆள் பேர்
எனக்கு உண்மையிலேயே
DO, sorry DO. அவர் DO முதல்ல என்ன செய்யணும்னா ஏசிபி வந்து கிடாங்கடிச்சு கிடாங்க இந்த டீப்பல், அதாவது ஆரம்ப அந்த அதை பாருங்க, அந்த அந்த போக்கு எடுங்க, அதுதான் வந்து பழைய போக்குண்டா கான்கிரீட் நில லெவல். அந்த நிலத்தின் லெவல்ல இருந்து ஆரஞ்சு பதிச்சு தான் இப்ப இவர் பேசிக் கான்கிரீட் அடிச்சிருக்கிறேன். ஆனால் இவர் இந்த பேசிக் கான்கிரீட் அடிச்சதுக்கு பிப்புறம் தான் டீப், அதாவது வந்து அந்த ரோட்டின் லெவலை உயரத்தையும் எடுத்து பாலத்தின் வாய்க்கால லெவலையும் எடுத்து தான் கம்பி பானா வளைச்சிருக்க வேணும். ஆனா இவர் முற்கூட்டியே, அதாவது வந்து கிடாங்க அடிக்கிறதுக்கு முன்னம் ஆழம் எடுக்கிறதுக்கு முன்னமே கம்பி வளைச்சாச்சு, பானா வளைச்சாச்சு. இந்த பிழையின் காரணமா தான் இப்ப இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு ஓடிக்கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட எந்த ஒரு வேலை செய்தாலும் முதல் அதின் ஆழ்வத்தை எடுத்து ஆழத்தின் உயரத்தை எடுத்து தான் சார் பானா வளைக்க வேணும்.
அப்ப தம்பி விமல், நீங்கள் இது எங்களுடைய பிரதேச முற்று முழுதாக ரெண்டாயிரத்தி ப- பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து இன்று வரை உங்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது.
ஓ கட்டாயம்.
சரியான முறையில் இந்த வேலை திட்டங்களை செய்யாமல் அஹ், அவர்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் தங்களுடைய பிழைப்புகளை நடத்துவதாக ந- நடத்துவதான சந்தேகங்கள்லாம் எங்களுக்கு ஏற்படுகிறது.
ஓ உண்மைதானே, அப்படித்தான் நாங்களும் யோசிக்கிறோம் சார்.
ஏனென்று சொல்லி சொன்னால் ஏனென்று சொல்லி சொன்னால் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சரியான முறையில வந்து கொங்கிரீட் கம்பி போட்டு கொங்கிரீட் இடப்பட்ட அவ்வளவு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு மீட்டரை நாங்கள் திருப்பியும் வெட்டி இருக்கிறோம், கிண்டி இருக்கிறோம், உடைச்சி டிமாலிஷ் பண்ணி இருக்கிறோம்.
ஓமம் ஓம்
எடுத்து அதை வேறு இடத்துல போட்டு இப்ப டபுள் கோர்ஸ் இப்ப போட்டது மட்டும் இல்ல, அந்த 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 கட்டுமானத்தை கட்டுமான மட்டும் இல்ல, அதை பிறகு கிண்டுறதுக்கான டிமாலிஷன் அந்த வேலை திட்டங்கள் திருப்பி இது செய்யக்கூடிய வேலை திட்டங்கள். அப்ப மக்களுடைய வரிப்பணங்கள் வீணாக்கப்படுகின்றது, சரியான முறையில ஒழுங்குபடுத்தப்படவில்லை என்றதுதான் உங்களுடைய கருத்து.
ஓம் ம் கருத்து அதுதான்.
இது இந்த அகலம் வந்து வெரி நரோ ஏரியா, அதாவது அகலம் குறைஞ்ச இடம். இந்த இந்த காணொலி அமைக்க மேல மூடியல அமைக்கக்கூடியான ஒரு செயற்திட்டத்தை அது மட்டுமன்றாலும் செய்திருக்கணும். அது கூடி செய்யாது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. என்னென்று சொல்லி சொன்னால் ஒரு வேல் வேலை திட்டம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு அது முற்று முழுதாக ஒரு ஃபெயிலியரான சந்தர்ப்பத்தில் திருப்பவும் இந்த கரவெட்டி பிரதேச சபை ஏன் இதை வேண்டுமென்று இப்படியான செயற்பாடுகளை செய்கின்றார்கள் என்று எனக்கு தெரியல. இந்த மக்களுடைய வேண்டுகோள் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இந்த ஜூ ரெயின், இந்த ட்ரெயினை அமைச்சு மேல வந்து கவர் ஸ்லப் என்று சொல்றது மூடி என்ன அதை போட்டு கொடுக்கிறது தான் உகந்ததாக இருக்கும் என்றது எங்களுடைய எங்களுடைய ஒரு வேண்டுகோள். எப்படினும் அதையும் நாங்கள் போட்டு கொடுப்பதற்கான ஒரு தீர்மானத்தை நாங்கள் அதோட கலந்து ஆலோசிப்போம் என்றதை இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றேன்.
படம் தந்தா எனக்கு ஒரு
அப்படி ஒன்றுமே இல்லை, படமும் இல்லை, ஒரு மண்ணும்
எங்கட எனக்கு நான் இதை எடுக்க போயில்ல ரூபன். எங்கட லைப்ரரியால தந்த வேலை லைப்ரரிக்கு என்று சொல்லி சைனா வைக்க சொன்னா நான்
இப்படி செய்யணும்னு ஒரு படம் ஒன்று இருக்குதானே?
அதான் படம்
இல்ல.
அதோட நாம் அதோட உண்மையிலே இல்ல இல்ல தொழில்நுட்ப நுட்பம் பண்ணா சார் இதோ இன்னும் இன்னொரு இருக்கு.
இல்ல, தொழில்நுட்ப உத்தியோகத்துக்கு உங்களுக்கு பணம் தெரியலையோ?
எனக்கு கம்பி கட்டுற படம் தான் தந்தார்.
என்ன இப்ப இவரை இவருக்கு இவர் இவர் இப்ப இவரோட இன்னொரு பிரச்சனை இருக்குது ஐந்தண்ணா.
எப்படி கம்பியை கட்டுங்கோ அவ்வளோதான்.
இப்ப என்னன்னா இப்ப சருக்கு விளங்கணும், ஏற்கனவே ரெண்டு அடி பாலம் இதுல இருந்தது, ஒன்றரை அடி பதிக்க போறோம்.
அது இதே தானே, அதான்.
அது சரி, அதான் டியோ கட்டாயம் விளங்கணும்.
ஏன் நாங்க பதிக்க தண்ணி வேக்கால ஓடுறதானே பதிக்கிறோம். அப்ப ஒன்றரை அடி பதிக்க ரெண்டு அடி பாலத்துக்குள்ள ஒன்றரை அடி
அதான்
ஆ வேற வேணும்.
பதிக்கிறோம்னா மூன்று அடி வர வேணும். அப்ப இது இந்த கம்பி வளைய வந்து மூன்று அடிக்கு மேல நிக்க வேணும் உயரம். அப்ப இது ரெண்டு அடி உயரத்தை வச்சா தானே அந்த பிரச்சனை வந்துருது.
இது இதுல இது இது போலதானே இந்த துண்டும் அங்கால அந்த ரெண்டு இதுக்கும் அங்கால அந்த மூன்று இதுக்கும் இங்கால.
இல்ல இல்ல இல்ல, நீங்க இப்ப சொல்றீங்க தானே. இப்ப பாருங்க, பாப்போம் பாருங்க.
ஓ ஓ
உங்களுக்கு ஒரு இஞ்சி தானே இவ்வளவு போகுது இஞ்சி. அந்த பக்கம் அந்த இதை இதை செய்தாலும் இந்த பக்கம் இஞ்சி. இது இஞ்சி.
ஏற்கனவே செஞ்சிருந்த மாதிரி தட்டிருக்கும்.
அதான் சட்டம். வேற வேற செய்து விடுங்க.
அதான் நான் பார்த்தேன். அது நாளை செஞ்சு முடிக்க விட விடுவது கலண்டு ஃபுல்லா.
அதாவது இவர் செய்கிற மாதிரி
ஒரு இடத்தை மட்டும் தட்டு எல்லாத்தையும்
இப்படித்தான்
அங்கே எல்லாம்
அங்கால உடைச்சு விட
பிரதேச சபை பிரதேச சபை தங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த DO மாதிரி இது என்னென்னு அவங்க டிஓவை செலக்ட் பண்ணினா செலக்ட் பண்ணப்பட்டு அரசாங்கத்துக்கு போனாங்களோன்னு
தட்டு என்ன அப்போ ஓட தெரியாது.
நான் எப்போ சொல்லிட்டு நான் முப்பது அடி முப்பது இஞ்சி வைக்கணும் டியோ.
எனக்கு தெரியல. ஓ
அது இல்லை, அது இல்லை, அது காணும்
காட்டமாக இருக்குது.
சரி.
அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க.
அப்படி அப்ப இவர் ஒரு அனுபவம் மிக்கால் தானே.
இல்லை என்னண்டா சார், இப்போ இப்போ நீங்கள் உங்கள அனுபவம் எங்கள்கிட்ட இல்லை, இந்த அதாவது இந்த வேலை திட்டத்தில் சரியோ?
அது சரி, நான் பிள்ளைன்னு சொல்கிறேன். என்ன என்னை பொறுத்தா நான் அவ்வளோ யோசிச்சு கொண்டு வந்தேன்.
ஓ அப்போ அதனால ஆனால் அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, எனக்கு அதனுடைய அறிவு இருக்குது. இது எப்படி நான் ஆனால் நான் வந்து நான் வந்து நான் சார் உங்களோட நான் நான் வந்து ஆரம்பத்திலேயே எனக்கு இதை பார்த்து போட யோசிச்சுன்னா இது ஜாயிண்ட் வைக்கணும்னு சொல்லி.
அனுபவம் இருக்கப்ப உங்களுக்கு எனக்கு நீங்க விளங்கப்படுத்துறீங்க.
ஆனால் அந்த ஜாயிண்டில் எனக்கு என் மனசுக்கு ஒரு பிள்ளைன்னு ஓடி கொண்டு வந்து என்ன
ஆனால் இப்போ லப்பி லப்பிங் செய்யலாம் தானே.
இப்ப நான் கேட்கறது நீங்க லப் செய்யலாம்.
ஓ ஓ லப்ச அதான் லப் செய்கிறேன்.
ஒரு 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 கேள்வி ஒன்று கேட்க போறேன். இப்ப நீங்க அடுத்த கட்டத்துக்கு இப்ப கேட்கிறேன்.
ஓ
லப் என்று சொல்லி சொன்னால் நீங்க எல் எல் கிட்டத்தட்ட ஒரு அடி என்றாலும் வளைக்க வளைக்க வேணும். இப்படி ஒரு அடி என்றாலும் வளைக்க வேணும்.
ஒரு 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 அடி என்ன அங்கால ரெண்டு அடி தானே.
அங்கால ஒரு அடி வர வர போகுது.
ஒரு அடி என்ன ஃபுல்லாக வைக்கலாம் தானே. அந்த இதில் இதில் இல்லை லப் பண்ணால் ஆறு
அதைத்தான் சொல்ல, இங்காலேயும் ஒரு அடி வளைக்கணும்.
அவன் ஜாயிண்ட் அதாவது ரெண்டாவது
ஆறு இஞ்சி வளைச்சா சரி.
சரி, ஆறு இன்ச்சு சரி.
கம்பியோட கேட்கிறேன், ரெண்டாவது கம்பி.
இல்ல இல்ல நாங்கள் சரி இங்க இந்த கம்பியோட வளைக்க போறீங்க.
ஓ இந்த கம்பியோட வைச்சா அந்த கம்பியோட அந்த கம்பியோட வைக்கலாம்.
அப்ப இது இதையும் வளைக்க போறீங்க. சரி சரி, பிரச்சனை இல்லைன்னு வைங்க அவன்.
ஓ
ஆனா உண்மையில சரி, நான் ஒரு அடி இருக்கணும்.
ஓ ஓ
அப்படி இல்லாட்டி சரி ஆறு இன்ச்சுன்னு வைப்பவன். இந்த ஒரு சின்ன துண்டு பார்த்தாலே ஒரு ரெண்டு மூணு கம்பி தான் எல்லாத்துக்கும் மீட்டரை பாருங்க. இந்த ஐம்பது இன்ச்சு எத்தனை அதுல அப்ப இவ்வளவு கம்பியும் அநியாயமே.
ஓ
இப்ப நாங்க ஒரேடியா கலட்டி போட்டு மற்ற இதை செய்யலாமே.
அதை ஒரே அடியாக கலட்டி போட்டு செய்யலாம்.
ஒரு சின்ன இவ்வளத்தையும் பாருங்க, நூற்றி ஐம்பது எத்தனை கம்பி வருது? நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எப்படியே பார்த்தா ஒன்றில் இருபத்தி ரெண்டு பேரும் கூடுதலா இருபத்தி ரெண்டுன்னா எழுபத்தஞ்சு ஐம்பது கிட்டத்தட்ட உங்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு உங்களுக்கு இப்போ இந்த கம்பியை நான் நான் இங்கே தொடர்ந்து இப்படி வளைக்கிறதுக்குன்னா குறைஞ்ச ஒரு அஞ்சு கம்பி கூட போச்சுது இல்லை.
இருநூறு கம்பியப்பா. ஓ அது சரி.
நான் சொல்றேன் ரெண்டு எப்படி பார்த்தாலும்
ஓ
ஓ ஆனால் உங்களோட வேலைக்கும் பெருமையா இருக்கும், மற்றவர் வந்து உங்களை குறை சொல்லிடாது சொல்லிடாது.
அது குறையும் சொல்லுது. அடுத்தது இல்லை, அடுத்து இந்த கம்பி மிச்சமே இந்த
ஓ கம்பி அவ்வளோ மிச்சம் உங்களுக்கு திரும்ப வேலைக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம், பாவிக்கலாம் கம்பியமோ.
வேற எங்கேயாவது கொண்டே பாவிக்கலாமே இவ்வளவு கம்பியையும். ஜூ அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ரெண்டு இஞ்சி ஏற்கனவே என்ன இது கவர் பிளாக் வைக்க போகிறோம். ரெண்டு இஞ்சி இங்கே இருக்குது. அந்த
கவர் பிளாக் இங்கே இருந்து இப்போ எல்லாருக்கும் வச்சுருக்கீங்களா? கவர் பிளாக் கவர் பிளாக்கும் போட்டிருக்காங்க.
எல்லாத்துக்கும் வைக்கத்தான் வேணும் கவர் பிளாக். கவர் பிளாக்ல வைக்கத்தானே வேணும். இதில் ரெஸ்ட் பண்ண இல்லையே.
கவர் பிளாக் நான் நீங்கள் இந்த கவர் பிளாக் வச்சுருக்கீங்களா? ஓகே சரி சரி ஓகே.
ஆ இது இந்த
நான் சொல்கிறேன் மேலே இருக்கிற கலப்பில் கழுவி என்னன்னு சொன்னால் ரெண்டு இன்ச்சு உயர்த்தினா
அது மேலே காவறதில்ல.
ரெண்டு இன்ச்சு வரா சார். இங்கே என்ன ரெண்டு இன்ச்சு வர மாட்டேங்க பாருங்க.
ஐயோ இல்ல இல்ல கதை நான் சொல்றேன் சரி.
ஆ இல்லை, சரி
இல்லை இல்லை, நான் வாங்கி காட்டுறேன் உங்களுக்கு என்ன.
இல்ல இல்ல இல்ல
சரி சரி சரி.
இப்போ அதுண்ணா சாதாரண வந்து அதுண்ணா இப்போ இந்த கம்பி எப்படி வச்சிருக்கிறேன், புதுண்டா டீப் லெவல் சரியோ.
இங்க பாருங்க, ஏன் எப்படி பாக்குறேன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ரெண்டு இன்ச்சு உயர்த்துங்க.
இதை நான் இப்போ பாருங்க, இதை இப்படி ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுல இங்கே இது இதுல இருந்து
இல்ல இல்ல ஓ உயர்த்துங்க.
ஆ ரெண்டு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு மேலே, ஒன்பது இன்ச்சு
ரெண்டு இன்ச்சு உயர்த்துன்னு சொன்னாலும் இங்க கிட்டத்தட்ட இங்க
மிச்சம் என்ன செய்யறது?
கிட்ட கிடக்கு.
இங்க வரும், இங்க
ஆ மிச்சம் என்ன செய்யறது?
ஆ அதான் ஒன்பது இன்ச்சு வருதோ.
வரணும், இங்க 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 வரணும்.
ரைட் ரைட். ஆ உயர்த்தாத, ஆ உயர்த்தாது உள்ள.
இப்படி வேற வேணும்.
ஓ
இந்த லெவலுக்கு அஜந்தா சரியா சரி. கம்பி வந்து இந்த கம்பி வந்து அஜந்தா இங்க நிக்கணும், இந்த லெவலுக்கு நிக்கணும். இது ரோட்டு.
நானே
ஓ சரி. ஆ
இப்ப இதுல வந்து நெருக்க நெருக்கம் இருக்க கூட தள்ளு அஜந்தா.
உன்னிட்ட படிக்கலாம் போடக்கடா,
இது வந்து இங்க தள்ளிச்சுன்னா முறிச்சு போடும், ஜாயிண்ட் வந்து முறிக்கும் கட்டாயம்.
நீ படிக்காத ஒரு என்ஜினியரடா உண்மையில.
இப்ப நாங்க என்ன செய்யறது? நான் ஆரம்பத்தில் அவருக்கு சொல்லி போட்டேன் மூணு விஷயத்தை, இப்படித்தான் இதான் பிரச்சனை.
ஓ
நான் டிஓக்கும் சொன்னேன் நேற்று, நான் நேற்று டிஓக்கு சொன்னேன் சார் நீங்க, நான் நேற்று டிஓக்கு விளங்கப்படுத்தேன்.
அப்படியே இப்ப டிஓக்கே நீ விளங்கப்படுத்துற.
அவர் சொல்றா இதால டிப்பர் வந்தா உடைக்கும் தானா.
ஆ
அப்ப நான் டிப்பர் வந்தா உடைக்க மாட்டா, இப்ப அந்த இந்த பாலத்தை போட்டு அதுக்கு அப்புறம் பிரச்சனை இருக்குது.
அப்ப என்ன கல கலவிஜியை மேற்கொள்ளையில அவர் என்னதுக்காண்டி?
அதுக்கு நான் நேற்றே அவருக்கு விளக்கமா சொல்லி போட்டேன். அவர் நேற்றாயிரம் நின்று கதைக்கிறாங்க, நீங்க இது ஜாயிண்ட் அடிக்க போறீங்க, இது ஆழம், இது கம்பி பதிவு, இது வந்து வாய்க்கால் வந்து ஆழமா இருக்குது, கம்பி பதிவா இருக்குது, நீங்க இது ஜாயின் போட போறோமா?
ஆ
ஜாயின் போட்டா நாங்க ஜாயின் போட வாகனம் வந்து மிதிக்கக்குள்ள இந்த கரைக்கு மிதிச்சால் நொறுக்கக்குள்ள இது இங்க மடிக்கும்னு சொல்லி அது உடைக்கும் தானா.
அப்ப இப்ப ஒரு டிஓன்னு சொல்றிய, இந்த அகலத்தை என்ன இதுவரை செக் பண்ணல, அவன கண்ணுக்கு தெரியலையே, இவற்ற கண்ணுக்கு தெரியலையே.
ஆ அவர் அதை யோசிக்கல. நான் இது இந்த பானாவை பார்த்துட்டு இது இந்த பிரிவை பார்த்துட்டு யோசிச்சிட்டேன், சரி புல வரப்போதான்
ஓ அகலம் அகலம் நான் இஸ்திரிக்கும்.
தூக்கா தெரியாது. ஆனால் இது இந்த வந்து இது வந்து ஃபெயிலியர் வேலை. ஜாயிண்ட் எல்லாம் போட்டு செய்யற அளவுக்கு இது சிக்கல் பாடு. இது இது ஏற்கனவே இது மூன்றாம் தர வேலை ஆயிருந்தா, இது வந்து மூன்றாம் தர வேலை.
ஒரு தண்ணி ஓட்டத்துக்கு விழுந்துரும்.
இந்த வேலை வந்து இப்படியே நாங்கள் விட ஏற்கனவே எங்க இஞ்சி இதோட நான் காலந்தல இல்லாது ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு பதில் அண்ணன் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு பதில் சொல்லி கொண்டிருக்கலாம்.
அது சரி.
ஒவ்வொரு பேர் வந்து ஒவ்வொரு கேள்வி பையன் செய்ய ஆரம்பத்திலே நாங்கள் இந்த போக்க நான் முன்னம் இந்த பாலம் முதலே நான் தடுத்தேன்.
ஒவ்வொரு உங்களை கேட்பாங்க.
தடுக்க அப்ப எங்களை எங்களை சொல்ல அவ மதிக்கல. ஏன்னா நாங்க இப்படி இப்படி இது இதோட விஷயம் என்னன்னா, படித்தவர்கள் எல்லாரும் புத்திசாலி, படிக்காத எல்லாரும் முட்டாளும். நாங்க படிச்சனா படித்தவர் புத்திசாலி, படிக்காத முட்டாளம் இல்லை. எங்களுக்கு அனுபவம் இருக்கு. அதுக்கு நான் கண்ணால பார்த்துட்டு அதை டீப்பர் பார்த்து சொல்லக்கூடிய. ஏன்னா நானும் பன்னெண்டு வருஷம் மேசன் மேல செய்தேன், நான் ஒரு மேசன். ஆனா அப்படி இருக்கக்குள்ள நான் ஆரம்பத்திலே சொல்லி போனேன் பிள்ளைய. நான் டிஓக்கு, அதாவது நெல்லியடி நெல்லியடி பிரதேச டிஓக்கு நேற்று சொன்னான், இந்த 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 கம்பியின் உயரத்தை வச்சு இப்போ இங்கே நீங்கள் உயர்த்தி அடிக்கக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே உயரும், ஜாயிண்ட் அடிக்க போறீங்க, டிப்பர் வந்து மழை நேரத்தில் வந்து அந்த கரியா மிதிக்கக்குள்ள இங்கே மடிக்க பார்க்கும். இப்படி மடிச்சா இது ஜாயிண்ட் இல்லை, ஜாயிண்ட்டுக்கு முறைக்கும்.
அடுத்தது இவன் வந்து இப்ப காசு பில் போட்டு எடுக்க அந்த உயரத்துக்கு தான் எடுக்க போயினான்.
ஆ அப்படித்தான் இருக்கணும்.
அது எவ செய்தினோ செய்யலையோ அந்த பில் அதெல்லாம் இது வருவான். அப்ப மிஞ்சினது டீ என்னென்ன டீயோ காய்ச்சார தெரியல.
எங்களுக்கு என்ன செய்தீங்க தெரியாது. சரியா சரியா நம்ம வேலை திட்டம் அவங்க பிரேசா எப்படி காசு ஒதுக்கிச்சதோ அதே மாதிரி சரியான வேலை திட்டத்தை சரியா செய்து விட்டா சரி. ஏன்னா இது பிறகு ஃபெயிலியர் ஆச்சுன்னு ஐயோ நாங்கள் வெள்ளத்தில் நீந்தலாது.
இப்ப இதுல நாங்கள் இப்ப நாங்க கேட்கறது இது மேற்கொண்டு இதுல பிரதேச சபை வந்து இதுல வேலை கைதொடாது, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
ஆ
பிரதேச சபை தலையிடாது, மக்களுக்கான இந்த தீர்வை பெற்று தந்துட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகும்ன்றதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்றேன்.
சரி, ஓகே சார்.
ஓகே.
இந்த
இதுல
இல்ல இல்ல பலகை ஏதாவது இங்க ட்ரெயின் வந்து இப்படி போகக்கூடாது. நான் ட்ரெயின் போட்டு ஒரு காட்டுறேன் சும்மா பலகை.
அதான் அதான் நான் இப்போ இது கம்பி இப்போ இதான் இல்லை, செட் பண்ண இல்லை.
இல்ல இது இப்ப உங்களில் ஒரு பிழையும் இல்ல. DO இந்த DO தான் பிழை. இந்த DO வந்து முதலும் பிழை விட்டுட்டு பிழை முதலும் பிழை விட்டு இந்த இந்த மக்கள் ஏன் இந்த மக்கள் எதுவும் பிரச்சனை இருக்கா வேலை?
பிள்ளைதான் இதோட உண்மையில பிள்ளைதான். நான் அப்போ முப்பது வைக்க சொன்னா இருபத்தி அஞ்சு வச்சு விட்டேன்.
இந்த இந்த பிரதேச மக்களிலே அங்கு ஏதாவது பிழை இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் தான் அடுத்தது இதுல இது இந்த இதை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தினதே நான் தான்.
இது இல்லை பிள்ளை இல்லை, தரத்துல பிள்ளை இல்லை. அதான் எனக்கு என்ன ஒர்க்கிங் ஸ்பேஸ் இஞ்சால கட்டாயம் தேவை. நானா
தொடர்ந்து ஒர்க்கிங் ஸ்பேஸ் இல்லையே. என்ன நீங்க சப்போர்ட் போயிட்டு என்னன்னு இப்ப DO கூப்பிடுங்க கூப்பிடுங்க டெவலப் ஆகும்.
நான் நான் கதைக்க நான் சொல்லி போட்டேன். இனி இனி நீங்கள் தான் அவியல் வர்றதுக்கு இல்லை, அவியல் வர்றதுக்கு இல்லை.
அவர் வர மாட்டார். அவர் அவர் DO வர மாட்டார். இது என்ன தெரியும்? பேசவே போ தம்பி, அவசரம் கூப்பிடு.
நீங்கள் வாங்க.
அந்த டிஓ கேட்டுதான் ஐயா நீங்க எப்படி வெட்டி கட்டுறீங்க? இந்த தண்ணி வந்து இப்போ எங்கட கேட்டு எடுத்து பாருங்க, ரொம்ப இதுல இருந்து ஃபுல்லா உங்களை அதுக்கு தண்ணி போனா அங்கால ஒரு அடி ஒன்றரை அடி ரெண்டு அடி தண்ணி நிற்க போகுது.
ஓ
நின்றால் வீடு வீடாக பிஹெச் மேல் வரையும் அவங்கள பார்க்குறதுக்கு.
ம்
இப்போ அதுக்கான நுழம்பு டெங்குகள் எல்லாம் வந்து இந்த மக்களுக்கு ஒரு வருத்த துன்பங்கள் வந்துட்டா அதுக்கு யார் பாதுகாப்பு? இங்கே நீங்கள் இதோட நாலு இனி நாலாவது தரம் வந்து கிட்ட வேண்டியா வரும்.
ஓ
அப்போ அதுக்கு பார்க்க இப்போ நீங்கள் அது சரியான நடவடிக்கை எல்லாரும் சேர்ந்து ஏஜிஓலேருந்து வர சகலரும் சேர்ந்து இந்த நடவடிக்கையை நீங்கள் பரிவான முறைக்கு இந்த ரோட்டை போட்டு விட்டா எங்களுக்கும் சந்தோஷம்.
திருப்பி எடுங்க இஞ்சால. ஓ
அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு என்ன நாங்கள் எனக்கே சொல்கிற அடியோ அந்த தண்ணி அதில் நின்றா நிற்கட்டுமா?
இல்ல அம்மா, நீங்கள் சொல்றது உங்களுடைய உங்களுடைய மன கஷ்டம் எனக்கு விளங்குது.
ஆ
இது ஏற்கனவே எங்களுடைய இந்த கிராமத்தை சேர்ந்த தம்பி விமல் என்னோட தொடர்பு கொண்டு ஓரிரு தினங்களுக்குள்ள இதுக்கான ஆக்ஷனை, அதாவது வந்து வேலைப்பாடு உடனடியாக செய்யறதுக்கான திட்டத்தை நான் மேற்கொண்டிருந்தேன்.
ஆ
எனினும் இப்படியான செயற்பாடு கவலை அளிக்கின்றது.
ஆ
நேற்றைய தினம்தான் இப்படியான நிலைப்பாடு நடைபெறுகிறது என்று நான் கண்கூடாக கண்டு இவர்களுக்கு போன் பண்ணி
ஆனால் நேற்றே நான் கேட்டேன், நான் இப்படி நீங்கள் கொங்கிரீட் அடிக்கிறீர்கள், இது என்ன மாதிரி போக போகுது? ஏன்னா அங்கே உயரமாக இருக்குது, இங்கே கொங்கிரீட் அடிக்கிறீர்கள்.
அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் அம்மா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம் மூலம் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூடி இந்த இல்லையான்றது ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு எழுதுது ஐயப்பாடு உண்டு.
இல்லையா இல்லை இல்லையா நீங்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தரோம். அதான் சொல்கிறேன்.
என்ன விமல் நான் சொல்றது? அப்படியான ஒரு ஏற்பாடு தான் செய்து எதுவும் மக்கள் உங்களுக்கு இப்படியான நல்ல ஒரு வேலை திட்டத்தை செய்யறதுக்கு தான் தேசிய மக்கள் சக்தி நாங்கள் இருக்கிறோம்.
ஆ நீங்கள்
ஒன்றுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அது சம்பந்தமான முடிவு நாங்கள் இதுக்கு உங்களுக்கு மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்றதில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குதம்மா.
அது அது உங்களை நம்புகிறோம் நாங்கள்.
ஓ
அதை செய்தால் சரி, எங்களுக்கு நன்றி. இவ்வளோத்துக்கும் முடிச்சு தந்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக.
எங்களுக்கு இந்த இதுக்கு அந்த மேல்மூடியும் இருக்க. இதே இதே ஸ்கூலுக்கு போகிற பாதை, அரசு தமிழ் கலவங்க பாடசாலைக்கு போகிற பாதை, கோயில் இருக்குது, அதாவது பிரபலியமான பாதை.
போய் வரைக்கும் எத்தனை பேர் விழுகுதுகள் பாவம்.
இதுக்கு இந்த மூடியை போட்டு இந்த சின்ன பிள்ளை போவான் விழாங்களாமல் அப்படி தந்து மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.
இல்ல இதே தான் வந்து முதல் உடைக்கப்பட்ட யூரைன் பாருங்க.
இதான் இதான்.
இந்த இந்த யூரைன் முதல் போடப்பட்ட கோஸ்ட் இவ்வளவுக்கு எவ்வளவு முடிஞ்சிருக்கும். திருப்பி உடைக்கப்பட்டு இதுல கொண்டு வந்து போடப்பட்டு திருப்பியும் அந்த பிள்ளையை தான் பிடிக்கணும். இவ.
இது எவ்வளவு உடைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு உடைச்சிருக்கா. அதுல இருக்கிற அதே அப்ப.